ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் குட் மார்னிங். என்னோடய சேனலில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டீங்க. கண்டிப்பாக என்னோடய புக்ஸ் பற்றி நிறைய பேர் நீங்கள் படிச்சிட்டீங்க. கண்டிப்பாக எல்லோருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் போடக்கூடிய புக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம லைஃப்குள்ளே படிக்கக்கூடிய விஷயம், அந்த மாதிரி புக்கு தான் இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிட்டீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த புக்கெல்லாம் படிக்கும்போது அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான புக்கு தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 3 புக்கு நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகேவா? பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது புக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆழ்மனத்தின் பார்த்தீங்கன்னா அற்புத சக்தின்னு சொல்லிட்டு இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஓகேவா? இந்த புக்கு இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம டெய்லி ஒரு 4 பேஜ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக அந்த பேஜை படிங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் நமக்கு. அகைன் நீங்கள் திரும்ப ரிப்பீட்டடாக படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இந்த புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய புக்கு நான் செலக்ட் பண்ணிக்கிற புக் எல்லாமே பார்த்தா நம்ம கண்டிப்பாக நம்ம ஒரு டைம் 2 டைம் படித்தா போதும், கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய மாற்றம் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நான் புக்கு தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் வந்து. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த புக்கெல்லாம் அவங்களும் படிக்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும், ஓகேவா? நிறைய பேர் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அகைன் ஒன் டைம் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நன்றி சொல்கிறேன். வேறு உங்களுக்கு ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா இதை ஏதாவது டவுட் இருக்குது ஏதாச்சும் சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நீங்கள் படிக்கிறீங்க, பட் யாருமே மேக்ஸிமம் கமெண்ட்ஸ் எதுவும் போட மாட்டேங்கிறீங்க. பட் லைக்கும் சில பேர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பட் ஆனால் புக்கு மட்டும் படிக்கிறீங்க. Thank you friends, thank you.